Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சட்ட ஆய்வாளர், வழக்கறிஞர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதிய கடிதம்ங்கிறது இன்றைய எல்லா தினசரிகளிலும் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. அந்த குற்றவியல் சட்டம் என்பது கூடாது, இது மிகப்பெரிய ஆபத்து, அடிப்படையே மாற்றக்கூடியது. ஒன்று, இது இந்தி சமஸ்கிருதத்தில் இருப்பது நம்ம ஒரு திராவிட தன்மையிலிருந்து எதிர்க்கின்ற முதன்மையான காரணி. அதை தாண்டியும் டெக்னிக்கல் இஷ்யூவாகவும் இது ரொம்ப அடிப்படையில் ரொம்ப அபத்தமாக இருக்குங்கிற விமர்சனங்களை முன்வைத்து, மாநிலத்தை கலந்தாலோசிக்கலன்னு போன்ற பல்வேறு விஷயங்களை முன்வைத்து முதலமைச்சர் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதலமைச்சரின் எதிர்ப்பை நான் முற்றிலும் ஆதரிக்கிறேன். என்ன காரணம்னா, ஒண்ணு வழக்கறிஞருங்கிற முறையில இது மிகப்பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கன்சல்டேஷனே இல்லை. அதாவது நம்ம 3 சட்டங்கள் தாங்க நம்மளோட அடிப்படை. நம்மளோட நீதி பரிபாலனத்துக்கு 3 சட்டங்கள் அடிப்படை. ஒன்று வந்து ஐபிசி, இன்னொன்று சிஆர்பிசி, இன்னொன்று எவிடன்ஸ் ஆக்ட். அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம், தண்டனை சட்டம் மற்றும் வந்து சாட்சியங்கள் சட்டம். இது இல்லை, இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படை. இன்னும் சொல்ல போனால் சிவில் லா பூராவே இதுக்குள்ளதான் வந்து சேரும். இப்போ நீங்க எந்த கோர்ட்டு, சாதாரண ஊர் கோர்ட் எடுத்தீங்கன்னா கூட சிவில் வழக்கு ஏராளமா இருக்கும்.
ஆமாம்,
சாதாரண ஊர் கோர்ட்ல ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. சின்ன சின்ன சொத்து தகராறு இது எல்லாமே பிரச்சனைக்குரியது. அதுல சாட்சியங்கள், சான்றாவணங்கள் அடிப்படை. அந்த சட்டத்தை நீங்க மாத்திட்டீங்கன்னா எல்லாமே வழக்கே அடிபட்டு போயிடும். இப்போ வந்து 3 விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒன்று பாரதிய நியாய சம்ஹிதா BNS. அது எதை ரீப்ளேஸ் பண்ணுதுன்னா ஐபிசியை ரீப்ளேஸ் பண்ணுது, இந்தியன் பீனல் கோடை. இன்னொன்று பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, வாயிலே நுழையாது, அது வந்து சிஆர்பிசியை வந்து ரீப்ளேஸ் பண்ணுது. இன்னொன்று பாரதிய சாக்ஷியா பில், சாட்சிய சட்டம், அது வந்து எவிடன்ஸ் ஆக்டை ரீப்ளேஸ் பண்ணுது. இதுல சிபிசின்னு சொல்ற சிவிலுக்கு வந்து இவங்க இன்னும் செய்யல. சிபிசி வந்து இன்னமும் அது பழைய இங்கிலீஷ்காரன் சட்டத்தை தான் இருக்கு. ஆனா எவிடன்ஸ் ஆக்டை மாற்றும் போது சிபிசியும் அடி வாங்கிரும். இப்போ இது எப்படி நிறைவேற்றப்பட்டது, ஏன் வந்து இவ்வளவு தாமதமா வந்து முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு? இந்த கேள்விக்கான பதில் நம்ம கொடுத்தே ஆகணும். எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னா போன பீரியட்ல மோடி 2.0ல கடைசி காலகட்டத்துல 140 பேரை முதலே வந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளியில அனுப்பியாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பியாச்சு. சபையில 140 எதிர்கட்சி உறுப்பினர்கள் இல்லை. டக்குன்னு அமித்ஷா வந்து ப்ரொபோஸ் பண்றாரு. அமித்ஷா ஹோம் மினிஸ்டர், அவருக்கு இதை ப்ரொபோஸ் பண்ற உரிமை இருக்கானா? அதுவே இல்லை. ஏன்னா இது லா இல்ல, லா மினிஸ்டர்ல பண்ணிருக்கணும். இப்போ ஹோம் மினிஸ்டர் ஏன் பண்றாரு? இதுவே அப்போ வந்து மாபெரும் கேள்வியாக எழுப்பணும். ஒன்றும் எங்களுக்கு விடை கிடைக்கல. முன்னாடி வந்து ஒரு பார்லிமெண்டரி ஸ்டாண்டிங் கமிட்டி போட்டாங்க, ஒரு பாராளுமன்ற நிலைக்குழு. அதை அவசர அவசரமா எல்லாத்தையும் ஓகே பண்ணி அமித்ஷா கட்டளை, மோடி கட்டளை உடனே மேலே அனுப்பி விட்டுட்டாங்க. பாராளுமன்றத்துல வந்து எதிர்கட்சி உறுப்பினர்களே கிடையாது, நிறைவேற்றிட்டாங்க. இதையும் இன்னைக்கு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
இப்படியான சூழ்நிலையில் ஏன் வந்து இந்த சட்டத்தை நம்ம இப்படி திருத்தணும், மாத்தணும், திருத்த கூட இல்லை மாத்தணும். 3 சட்டமும் அது வெள்ளைக்காரனோட பாரம்பரியம், பிரிட்டிஷ் லெகசியை காட்டுது, அதனால நாங்க இந்திய மயமாக்கியிருக்கோம். இதுதான் வந்து அமித்ஷா வந்து சொன்னது, அப்போ பாராளுமன்றத்தில் சொன்னது, இந்திய மயமாக்கியிருக்கோம். அப்படின்னா இந்திய மயமாக்குதல்ங்கிறது சமஸ்கிருத மயமாக்குதலா? அப்போ எல்லா மாநிலங்களையும் சமஸ்கிருதம் பேசப்படுகிறதா? எதுக்காக சமஸ்கிருதத்துல சட்டங்களை வந்து கொண்டு வரணும்? இந்த கேள்விக்கு இது வரைக்கும் விடை கிடைக்கல. சரி, நம்மளோட அரசியல் சாசனம் என்ன சொல்லுது அப்படின்னா இங்கிலீஷ்ல இருந்தே ஆகணுங்க. அடுத்தாப்புல இது வந்து மாநிலங்கள் ஒத்திசைவு பட்டியலில் வருது, பொதுப்பட்டியல்.
ம்
அப்போ மாநிலங்களை கன்சல்ட் பண்ணணும்.
ம்
எதுவுமே செய்யலை, நிறைவேற்றியாச்சு. தேர்தல் வந்துருச்சு. பெரிய அளவுக்கு அதாவது வழக்கறிஞர்கள் சங்கங்கள் இங்க வந்து எதிர்ப்பு குரல் இருந்ததை தவிர அரசியல் ரீதியான எதிர்ப்பு குரல் வரல. அதனால வந்து சட்டம் நிறைவேற்றியாச்சு. ஆனா ஒரு சட்டம் நிறைவேற்றின உடனேயே உரிமை வராதுங்க. சட்டத்துக்கான ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் போடணும். எந்த தேதியிலிருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லணும். இப்போ 1 ஜூலைல இருந்து அமலுக்கு வருதுன்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்பதான் இதை எதிர்க்க வேண்டிய கட்டம் வந்திருக்கு. ஸோ முதலமைச்சர் முதல் குரல் எழுப்பியிருக்காரு. பிற மாநில முதலமைச்சர்களும் கண்டிப்பாக இதுக்கு எதிராக குரல் எழுப்புவாங்க. உச்சநீதிமன்றமும் குரல் எழுப்பும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, இந்த நாட்டோட நீதி பரிபாலனமே இதுல ஸ்தம்பிச்சு போயிடும். இப்ப நீங்க வந்து ஒரு வழக்கு எடுத்துட்டு போறீங்க, ஒரு அடிதடி வழக்குன்னு வச்சுங்க.
ம்
வழக்கு எடுத்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்க, எஃப்ஐஆர் போடணும். இப்போ எஃப்ஐஆர் போடுற வழிமுறைகள்ல மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது எஃப்ஐஆர் அது ஒரு சில இது நல்லா இருக்கு, அதை இல்லைன்னு சொல்லக்கூடாது. எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேங்க் உள்ள ஆபீசர் தான், அது ஓகே. ஆனா அந்த ஆபீசருக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும்ல. இவ்வளவு நாளும் வந்து ஏட்டையா தானே எஃப்ஐஆர் எழுதிட்டு இருந்தாரு.
ம்
திடீர்னு நீங்க அதை வந்து உயர் அதிகாரின்னு சொன்னீங்கன்னா உயர் அதிகாரிக்கான பயிற்சி என்ன? அப்ப அதுக்கு காலகட்டம் என்ன, எவ்வளவு தேவைப்படும்? ஒரு சட்டத்தை புதிதாக எல்லாத்தையும் மாத்திட்டு நம்ம வந்து கொண்டு வரும்போது ஒரு அடிப்படையா ஆவணமான முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்றதுக்கு, எழுதுறதுக்கும் அதை கம்ப்யூட்டர்ல தட்டச்சு பண்றதுக்கும் இன்னைக்கு எல்லாமே இ-ஃபைலிங் வந்துருச்சுங்க. எல்லா வழக்குமே நீங்க பழைய மாதிரி வந்து டைப் பண்ணி மடிச்சு எல்லாம் கொடுக்க முடியாது, இ-ஃபைலிங் தான் பண்ண முடியும். அதுக்கே பயிற்சி தேவைப்படுது. அப்போ ஒரு எஃப்ஐஆரை வந்து அவன் எழுதுறதுக்கு பழைய சிஸ்டத்துல அவனுக்கு பயிற்சி இருக்கு, அவன் போட்டுருவான். புதிய சிஸ்டத்துல பயிற்சி கொடுக்கணும். அது எதுவுமே கொடுக்காம இப்போ அவசரமா இதை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன இருக்கு? இப்போ நீங்க சிஏஏ கொண்டு வந்தோம் 2019. எப்போ வந்து அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் போட்டாங்க? 5 வருஷம் கழிச்சு.
ம்.
2024ல தான் சிஏஏக்கான ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வந்துச்சு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 300 பேருக்கு அவசர அவசரமா குடியுரிமை சான்றிதழ் வழங்கினாங்க. அதை போட்டோலாம் எடுத்து அது பெரிய மேட்ரு மாதிரி போட்டு வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு வாங்கணும்னு நினைச்சாங்க. அங்க இருக்கிற நாமசூத்ரா கம்யூனிட்டி ஓட்டே போடல. பிஜேபி படுகேவலமா தோத்துருச்சு வெஸ்ட் பெங்கால்ல. யாரை குறி வச்சாங்களோ அவங்களே நிராகரிச்சுட்டாங்க. புதிய குடியுரிமை சட்டப்படி நீ யாருமே பதிவு பண்ணாதையான்னு அவங்க சங்கம் சொல்லிருச்சு. நாமசூத்ரா சங்கம் புதிய குடியுரிமை சட்டப்படி நீ பதிவே பண்ணாத, உன்னை ஏமாத்துறாங்க இப்படியே சொல்லிட்டாங்க.
ம் ம்
நாங்க ஏற்கனவே இந்திய குடிமகன்ங்க, நான் எதுக்குங்க புதுசா பதிவு பண்ணணும்?
ம்.
இதுதான் அவனோட கேள்வி. அதுக்கெல்லாம் விடையே கிடைக்கல. இப்ப இதே மாதிரியான கேள்விகள் இந்த 3 சட்டத்திலையும் வருது.
அவங்க யாரு? இந்துல ஃபார்வர்டு கம்யூனிட்டி அவங்க?
இல்ல, அவங்க தலித்த, அதாவதுங்க பிராக்டிக்கலா இந்தியாவோட அந்த வங்காள பகுதியில பிரிட்டிஷ் இந்தியா காலகட்டத்துல வங்காள பிரிவினைக்கெல்லாம் முன்னாடி அந்த கங்கை நதி பாயிற தீரங்கள்ல அவங்க சண்டாளர்கள்னு அவங்கள அழைச்சிட்டு இருந்தாங்க.
தலித். ஆ ஆ. ம். ஆம். ம்
எந்த உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. படிச்சவங்கன்னு தொகை பார்த்தீங்கன்னா வந்து பல லட்சத்துல 2 பேர் அப்படி இருந்த நிலைமைங்க. அப்ப அந்த அவங்க வந்து எங்களை சண்டாளர்கள் நீ கூப்பிடாதயா அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு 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 செயின்ட் மாதிரி ஒருத்தர் அவர் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து அது நாமசூத்திரர்கள் அப்படிங்கிற ஒரு பேரோட அவங்க இருக்காங்க.
ம்
அவங்க வந்து இன்றைக்கு இருக்கிற வெஸ்ட் பெங்கால், அதாவது இன்றைக்கு இருக்கிற நம்மளோட மேற்கு வங்க மாநிலம், அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் இங்க வாழ்றாங்க. அவங்க பல நூறு ஆண்டுகளாக வந்து 100-150 ஆண்டுகளாக குறுக்கு நெடுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கங்கை கரையோட பல்வேறு தீரங்கள்ல பல்வேறு தொழில்கள், மீன் பிடித்தல்ல இருந்து எல்லா தொழிலும் பண்றாங்க. சுந்தர்பான்ஸ் வரைக்கும் இருக்காங்க, சுந்தரவன காடுகள் வரைக்கும் அவங்க இருக்காங்க.
ம்
அவங்க வந்து இந்தியாவில இருக்கும்போது இந்திய குடிமக்கள் தான், அவங்களுக்கு நீங்க வேற எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அவன்கிட்ட இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் கார்டு வச்சிருக்கீங்க, லேண்ட் வச்சிருக்கீங்க. என் ஃப்ரெண்டு வந்து அங்க ரிசர்ச் ஸ்காலருங்க அந்த கம்யூனிட்டியில. நான் அந்த வீரத்திருமகன் நூல் எழுதும்போது பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணார் அவரு.
ம் ம்
அவர் வந்து ரிசர்ச் ஸ்காலர், அந்த கம்யூனிட்டிலே படிச்சு, அதாவது அவ்வளவு ஒரு புவரஸ்ட் ஆஃப் புவருங்க, அதுல படிச்சு இன்னைக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டியில ரிசர்ச் ஸ்காலரா இருக்காருன்னா எந்த அளவுக்கு உழைச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அப்ப அவரு இதை அப்பவுமே டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. எங்களுக்கு வந்து எந்த நாட்டு குடிமகன்னே தெரியாத நிலைமை. அதாவது நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை, 12-13 வருஷம். எந்த நாட்டு குடிமகனே தெரியாதுங்க. அப்போ பிஜேபி வந்து நீங்க எல்லாம் புது சிஏ வரும்போது நீங்க எல்லாம் இந்திய குடிமகனா ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவீங்கன்னு சொல்லி அந்த கம்யூனிட்டி ஓட்டு பூரா வாங்கினாங்க. இப்போ வந்து சிஏஏ ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வந்த பிறகு என்ன, சிஏஏ வந்தோடனே அவங்க ரொம்ப ஆதரிச்சாங்க. ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வந்த பிறகு என்ன தெரியுதுன்னா, நீ இந்திய குடியுரிமை பெறுவதற்கு வேற ஏதாவது ஒரு நாட்டோட குடியுரிமை வச்சதுக்கான அத்தாட்சி வேணும்னு கேக்குறாங்க. அதாவது நீங்க இந்தியாலே இருக்கீங்க, உங்க பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்து இங்க இருக்கீங்க, எல்லாமே வச்சிருக்கீங்க, அடிப்படை ஆவணம் எல்லாமே வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க இந்திய குடிமகன்னு நிரூபிப்பதற்கு என்ன தேவைன்னா, நீங்க வேற நாட்டு குடிமகன்னு முதல்ல ஒரு சான்று கொண்டாங்க, அப்பதான் உங்களுக்கு நாங்க மாத்தி கொடுப்போன்றாங்க.
ம்
அப்போ ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வரும்போது தான் நமக்கு அதுல இருக்கிற அபத்தம் புரியும்.
ம்.
இப்போ இந்த 3 சட்டத்துல உள்ள ஏன் முன்னாடி எவ்வளவு நாள் ஆச்சுங்க திருத்தி, இப்ப போய் முதலமைச்சர் எதுக்குறாரு அரசியல் நோக்கத்தோட அப்படின்னு சொன்னா இப்பதான் நமக்கு அந்த அபத்தம் ரொம்ப புரியும். எனவே இதை எதிர்க்க வேண்டிய காலகட்டம் இதுதான். இன்னொன்னு, இந்த ஒரு சட்டத்தை அடிப்படையவே நீங்க மாத்துறீங்க, புதிய சட்டங்களை இன்ட்ரோ பண்றீங்கன்னா முதல்ல நீங்க கன்சல்ட் பண்ண வேண்டியது நீதித்துறை இல்லையா, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க தானே நாளைக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும். இப்ப நான் ஒரு வழக்கு இப்போ 2 வருஷம் முந்தி வாதாடி இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த வழக்கு பல வாய்தாக்களை வாங்கி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் இல்ல செப்டம்பர் மாசம் அந்த வழக்கு வருதுன்னா, அந்த வழக்கை எந்த சட்டப்படி நீங்க தீர்த்து வைப்பீங்கிறதுக்கு எந்த விளக்கமும் இல்லை. நான் வந்து பழைய சட்டத்துல ஒரு ஏதோ ஒரு செக்ஷன்ல ஒரு வழக்கு தொடர்ந்திருப்பேன், ஒரு சாட்சியங்கள்லாம் விசாரிச்சிருப்பேன்.
ம்.
தீர்ப்பு வந்து எனக்கு அடுத்த வருஷம் தான் வருமா இருக்கும். அப்படின்னா பழைய வழக்குகள், உதாரணமா ஜூன் 30 வரைக்கும் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் பழைய சட்டப்படி அப்படி சொன்னா இன்னும் குழப்பமா இருக்கும். ஏன்னா 2 சட்டத்தையும் வந்து நம்ம கையாள வேண்டியது வந்துடும்.
ம். ம்.
இப்ப இவ்வளவு பெரிய குழப்பங்களுக்கும் ஒரு ஆணவம் மட்டும்தான் காரணம். என்னன்னா
ஒரே நிகழ்வுக்கு வேறு விதமான சட்டங்கள், அணுகுமுறை, ப்ரொசீடிங் போற மாதிரி இருக்கும்.
ரொம்ப எல்லாமே மாறும்ல. அடிப்படையில வந்துங்க ரீஆர்டர் பண்ணிருக்காங்க, அது வேற ஒரு பெரிய குழப்பம். உதாரணமா போன ஐபிசியில வந்து ஒரு குறிப்பிட்ட அதே இதுதாங்க தண்டனை தான், அதே அஃபென்ஸ் டிஸ்கிரிப்ஷன் தான், குற்றத்தை அப்படியே தான் டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க, தண்டனையும் அதுதான். ஆனா ஆர்டரை மாத்தியாச்சு. அதாவது 30ஆம் நம்பர்ல இருக்கிறத தூக்கி 80ஆம் நம்பர்ல போடுறது. இது என்ன புதிய சட்டங்களை இயற்றியிருக்காங்க? அதாவது செடிஷன்ங்கிறத இப்ப தண்டனைக்குரிய குற்றத்தை எடுத்துட்டாங்கங்க. நம்ம வந்து பேச்சு மூலமா எழுத்து மூலமா அந்த நாட்டோட இறையாண்மைக்கு எதிராக சதி செய்கிறார்கள்னு தூக்கி தூக்கி உள்ள போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அது புதிய சட்டத்துல கிடையாது. ஆனா இதை செய்யணும்னு நினைச்சா பழைய சட்டத்துல இருக்க அந்த பிரிவை மட்டும் எடுத்தா போதுமே.
ம்.
சரி, 3 ஆக்ட்ல பல பிரிவுகள் காலத்துக்கு பொருந்தாம இருக்குங்க. பல்வேறு காலகட்டங்கள்ல அதை நம்ம திருத்திட்டே தான் வரோம். நான் படிச்ச காலத்துல இருந்த சிஆர்பிசி இப்ப கிடையாது, அமெண்ட்மெண்ட் இருக்கு. அப்போ ஒரு வழக்கறிஞரா என் கடமை என்னன்னா, அமெண்டட் ஆக்ட் என்னவோ அதை பார்க்க வேண்டியது என் கடமை, அதை நான் கரெக்டா பார்த்துருவேன்.
ம்.
சட்டத்தையே மாத்திட்டீங்கன்னா ஒரு வழக்கறிஞரா என் கடமையவே செய்ய முடியாது. ஏன்னா நான் இன்னொரு தடவை வந்து லா காலேஜுக்கு தான் போகணும். சரி, இப்போ வந்து ஒருத்தர் தேர்ட் இயர் பாஸ் பண்ணியிருக்கான்னு வைங்க, ஃபைனல் இயர் பாஸ் பண்ணியிருக்கான்னு வைங்க. இப்போ அந்த தேர்ட் இயர் கோர்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன், 5 இயர்ஸ் கோர்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனல் இயர் பாஸ் பண்ணியிருக்கான், அவனால எதுவுமே பண்ண முடியாது. ஃபோர்த் இயர் படிச்சுட்டு இருக்கான், அவனும் அவுட்டு. புதுசா சேர்றான்ல, இப்ப சேர போறான்ல, அவனும் அவுட்டு. என்ன காரணம்னா இந்த சட்டத்தை பூரா நம்ம வந்து அவனுக்கு விளக்குறதுக்கு பயிற்சி பெற்ற ப்ரொஃபசர்ஸ் நம்மகிட்ட கிடையாது.
இதெல்லாம் டைம் எடுக்கிற விஷயங்க. அமித்ஷா நினைச்சா உடனே நாளைக்கே மாத்த முடியாது, இல்ல மோடி நினைச்சா நாளைக்கே மாத்த முடியாது. ஒரு நாட்டோட முழு சட்ட பரிபாலனத்தை மாத்துற விஷயம், நீதி பரிபாலனத்தை. அதை வந்து இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செஞ்சு வச்சு உடனே ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் இப்ப இவ்வளவு அவசரமா செய்ய வேண்டிய இது கட்டாயம் என்ன இருக்கு? இன்னும் கொஞ்சம் டிஸ்கஷன் நம்ம வச்சுக்கலாமே, அப்புறம் இதுல இருக்கிற சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இதெல்லாத்தையும் நம்ம பேசலாமே, எதுக்கு நீங்க எல்லாத்தையும் சமஸ்கிருதமாக்குறீங்க? இந்த கேள்விகளுக்கான விடை வந்து நமக்கு பாராளுமன்ற இந்த இதுல கிடைக்கும். ஏன்னா ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அமித்ஷாக்கான பதிலடிய வலுவான ஜனநாயகம் எதிர்கட்சி அது இப்போ 10 ஆண்டுகளுக்கு பிறகு காண்பிக்க போகுது நாடாளுமன்றத்தில்.
அது போக இப்பவுமே வந்து இது பற்றிய இப்போ முதலமைச்சர் முன்கூட்டியே அறிக்கை விட்டுருக்கிறது சரிதான். என்ன காரணம்னா பிற மாநிலங்கள்ல இருக்கிற முதலமைச்சர்கள் இதுக்குள்ள சேருவாங்க பேண்ட் வேகனுக்குள்ள.
ம்
ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தை பெரிய பொசிஷன்ல பணியாற்றிய நீதிபதிகள் வந்து இனி அறிக்கை விடுவாங்க.
ம் ம்
வெறுமனே ஒரு சட்டம் பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்படும் போது அப்படியான கேள்விகளை எழுப்ப முடியாது. என்ன காரணம்னா அது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் அதிகாரம். அதுல வந்து அவங்க நிறைவேற்றின பிறகு நீங்க அதுக்குள்ள போய் அந்த கமெண்ட் அடிக்கிறதுங்கிறது ஒரு பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். பட் துறை விற்பனர்கள் அதை செய்ய முடியாது.
ம் ம்
அவங்க ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் வந்த பிறகு தான் செய்ய முடியும்.
ம்
அதுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னோடியா வந்து முதலமைச்சரோட அறிக்கை அமைந்திருக்குன்னு தான் நான்
ம் ம். அமித்ஷாவினுடைய இந்த சட்டம் இயற்கை நீதிக்கு எதிரானது. மாநில சுயாட்சி, சமூக நீதி, திராவிடம் இதையெல்லாம் தூக்கி அங்கிட்ட வைப்போம்.
எல்லாத்துக்குமே எதிரானது, இயற்கை நீதிக்கு எதிரானது.
இது இயற்கை நீதிக்கு, நேச்சுரல் ஜஸ்டிக்கே எதிரான ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு.
ஆமா ஆமா.
இது கண்டிப்பா நிறைவேற வாய்ப்பு இல்லை. நிறைவேறினா ம் ம் ம்
ரெண்டு விஷயம் இதுல வருது ஜீவா. ஒன்னு natural justice, principles of natural justice, நீங்க சொல்ற இயற்கை நீதி. இன்னொன்னு பிரின்சிபல்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ், நிர்வாக நீதி.
ம் நிர்வாகம். ம்
நிர்வாக நீதி ரொம்ப முக்கியம் இல்லையா? சரியான நிர்வாகம் இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும்?
ம். கண்டிப்பாக ஜூலை 1க்கு பிறகு பெரிய அளவில் அரசியல் கட்சிகள் இதில் கையில் எடுப்பாங்க. நீதித்துறை எல்லாரும் எடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் இந்தியாவில் வீசும், ஒரு அரசியல் புயல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக. நாடாளுமன்றம் 24 தேதிக்கு பிறகு தொடர்ந்ததுக்கப்புறம் நாடாளுமன்றத்திலையும் ஒரு மிகப்பெரிய இந்த சட்டங்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய உரையாடல், காத்திரமான உரையாடல் காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் விரிவாக சொல்கிறீங்க.
ரெண்டு விஷயத்துல வருதுங்க. ஒண்ணு நீட்டு, ரெண்டுமே தமிழ்நாடு ஓரியன்ட் தான்.
ம் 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 ம்
நீட்டு வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றமே அதுல 0.0001% தப்பு நடந்தாலும் தப்பு தாங்குது.
ம் ம் ம்
ஒரு சாதாரண விஷயம் தாங்க. 20 லட்சம் பேர் பரீட்சை எழுதுனாங்க, ஒரு 1500 பேருக்கு மட்டும் இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு ஒரு விளக்கத்தை, அது ஒரு அபத்த விளக்கத்தை கொடுத்தாங்க.
ம் ம் ம்
0001%னாலும் அது தப்பு தப்பு தான். முதல்ல ஏன் நீங்க உங்க தப்ப ஒத்துக்க மாட்டேன்றீங்கிற ஒரு மாபெரும் கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டுச்சுங்க.
ம் ம்
வெட்கி தலைகுனிய வேண்டிய கேள்வி. சரி, ஒரு தவறு நடந்துருச்சு, தவறை ஒத்துக்கிட்டு நீ திருத்தியான்றாங்க உச்சநீதிமன்றம். தவறை ஒத்துக்க, திருத்து, அதை விட்டுட்டு அதுக்கு ஏன் முட்டு கொடுக்குற, நாக்க புடிங்கிற மாதிரி கேட்டுச்சுங்க உச்சநீதிமன்றம்.
ம் ம்.
இந்த ரெண்டு விஷயம் பாருங்க, கண்டிப்பா பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும்.
இந்த மாதிரியான சட்டங்கள் நிறைவேற்றுவது யாரை அப்பீஸ் பண்றதுக்காக பாஜக பண்றாங்க? இது கிட்டத்தட்ட மதம் கடந்து, சாதி கடந்து, நிர்வாகம், நிதித்துறை, ஒரு மாதிரி சராசரியான சர்வையிலே பாதிக்கக்கூடிய இவ்வளோ அபத்தமான விஷயங்கள் யாரை அப்பீஸ் பண்றதுக்காக பாஜக அதை கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு வகையான ஹிட்லர் தானேங்க. அதாவது நீங்க பழைய உலக சரித்திரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது உலக போர் மூடுறதுக்கு முன்னாடி ஜெர்மனியில ஹிட்லரோட அந்த ஒரு வளர்ச்சி வருது இல்லையா, தேர்ட் ரீச்சுமாங்க அதை.
ம். ம்.
அதாவது மூன்றாவது ஜெர்மானிய பேரரசு. அதுல வந்து 1000 வருஷத்துக்கு ஹிட்லர் சொல்றாங்க, 1000 வருஷத்துக்கான திட்டம் நான் ஜெர்மனிக்கு வச்சிருக்கேன்னு. இது உங்களுக்கு எதையோ ஞாபகப்படுத்துமே.
ம். ம்.
1000 வருஷத்துக்கான திட்டம் வச்சிருந்தா நம்ம மோடி
ம்.
1000 வருஷத்துக்கான திட்டம் எப்படி வகுக்க முடியும்? ஆனா ஹிட்லர் அதான் சொன்னாரு, மக்கள் நம்பினாங்க. ஒரு இனம் வந்து உயர்ந்த இனம், எங்களுக்கு தான் வந்து எல்லாமே தெரியும், மத்தவங்க எல்லாருமே தாழ்ந்தவங்க, அந்த இனம் தான் வந்து உயர்ந்தது. அதுதான் இப்ப இங்கேயும் நடக்கு. அதாவது அந்த சமஸ்கிருதம், அதை கற்பிக்கிறவர்கள், அதுதான் வந்து உயர்ந்ததுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானதா நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய அடிப்படை மாறுதல்ங்க. இந்தியா வந்து எத்தனையோ அரசுகளை ஆண்டிருக்கு, அரசுகளை ஆண்டு எத்தனையோ இந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். சில பகுதிகளை விடுப்பாங்க, புதிய பகுதிகளை சேர்ப்பாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா அடிப்படையா 3 சட்டத்தை அப்படியே தூக்கி பரன்ல போட்டுட்டு புதிய 3 சட்டங்கள் கொண்டு வர்றோம் என்று வரும்போது அது வந்து பழைய ஹிட்லர் தாங்க. பழையபடி அவன் ஜெர்மன்ல அப்படித்தானங்க செஞ்சாரு. ஹிட்லர் வந்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் மாத்தினாரு, அந்த கட்டமைப்பையே சிதைச்சாரு. ஆனா அது சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, ஜெர்மனிய நாட்டை வந்து எல்லாத்துல இருந்தும் பாதுகாக்க, உள்நாட்டு பாதுகாப்பை அதிகரிக்க, ஜெர்மனியன்கிற பிரைடை வந்து கூட்ட, நேஷனல் பிரைடு, மஸ்குலார், அதாவது ஒரு முரட்டு தேசியவாதம். இதே தாங்க இப்போ இவங்களும் சொல்றாங்க. அப்ப ஹிட்லர் என்ன செஞ்சாரு? ஜெர்மனி சட்டங்களை எல்லாம் மாத்தினாருங்க. ஒரு தனி மனிதன் தான் மாத்தினான், அவர் கூட ஒரு டீம். அந்த டீம் வந்து ஹிட்லர் அப்படியே கண்ணால உத்தரவிடுறதை இவங்க உடனே நிறைவேற்றிடுவாங்க. எல்லாத்தையுமே மாத்தி விட்டாங்க. மாத்தினதுல அந்த ஜெர்மனி நாடே சீரழிஞ்சு போச்சு.
ம். கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் வரும் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா நீங்க சொல்றீங்க. ஒரு பத்திரிகையாளராகவும், வழக்கறிஞராகவும், அரசியல் சமூக பார்வையாளராகவும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.